ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து மகாநதி சீரியலோட நெக்ஸ்ட் வீக்கோடைய ட்விஸ்ட்டு ரொம்ப ட்விஸ்ட்டாக இருக்க போகுது எபிசோடோடைய ப்ரோமோ. அதுதான் இந்த வீடியோவில் வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த எபிசோடோட ப்ரோமோவில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மகாநதி சீரியலில் நம்ம காவேரி வந்து இன்னுமே வந்து வெண்ணிலாவும் விஜயும் வந்து வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து சோகமாக வந்து உட்காந்துட்ருக்காங்க. ரொம்ப எதிர்பார்த்துட்டே இருக்காங்க, எப்போ வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை நம்மளை சுத்தமாகவே மறந்துடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுட்ருக்காங்க. வெண்ணிலா வெண்ணிலான்னு வெண்ணிலா பக்கமே சாஞ்சிருவாரா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொன்னதெல்லாம் அவங்களுக்கு மனசில் வந்து ஓடிட்டே இருக்குது. நம்ம எவ்வளோ தான் பண்ணியிருந்தாலும் ஒரு வேளை அவங்களுடைய பழைய காதலி வெண்ணிலா தான் அவருக்கு வந்து முக்கியமாக பட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே சோகமாக காற்று உட்காந்து வாசலில் எதிர்பார்த்துட்ருக்காங்க. எல்லாம் ராகினி சொன்னதும் அப்புறம் உண்மையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பத்தில் வந்து ரொம்ப சோகமாகவே வந்து உட்காண்ட்ருக்காங்க. உடனே வந்து ஒரு வேளை வந்து அந்த லெட்டரை படிச்சிருந்தாங்கன்னா அந்த குழப்பத்துக்கு வந்து ஆளாயிருக்கவே மாட்டாங்க. உடனே இதெல்லாம் பற்றி யோசிச்சுட்டு இருக்கும்போது விஜயும் வெண்ணிலாவும் வந்து கார்லேருந்து இறங்கி வராங்க. இப்போ வந்து ஏன் வர லேட்டாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வெண்ணிலாவும் விஜயும் வந்து எங்கே பார்த்தாலும் போயிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் போயிட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு சுற்றிட்டு வரதுனால டைம் வந்து கொஞ்சம் டிலே ஆகிடுச்சி. அவங்க நைட்டு லேட்டாக தான் வந்து வீட்டுக்கு வராங்க. உடனே வந்து வரும்போது வெண்ணிலாவுக்கு வந்து நல்லா ஞாபகம் இருக்குது, இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாமே இப்போ வெண்ணிலாவுக்கு வந்து என்ன ஆச்சு, ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு என்ன உடைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து விஜய்க்கு எல்லாமே வந்து வெண்ணிலாவுக்கு வந்து ஞாபகம் இருக்குது. அந்த எதனால் வந்து ஞாபகம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து வண்டியில் போயிட்டுருக்கும்போது ஒரு சின்னதாக வந்து ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். ஏற்கனவே ஒரு ஆக்சிடென்ட்னால தான் வந்து வெண்ணிலாவுக்கு வந்து மெமரி லாஸ் ஆகிருக்கும். ஸோ இந்த ஆக்சிடென்ட் நடந்த உடனே வந்து அவங்களுக்கு மெமரி எல்லாமே வந்து ரெக்கவர் ஆகிடுச்சு. அப்போ வந்து ஈஸியாக வந்து விஜய் யார் அப்படின்லாம் ஞாபகம் வந்துடுச்சு. அப்போ வந்து விஜய் வந்து வீட்டுக்கு வெண்ணிலாவும் விஜயும் வரும்போது விஜய்கிட்ட வந்து வெண்ணிலா வந்து கேட்குறாங்க, யார் இவங்க யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து ஏதாவது சமைச்சி வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக சொல்லிகிட்டே கேட்குறாங்க. சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க. உடனே வந்து சாப்பாடு வந்து எடுத்து வைக்கிறாங்க. காவேரி வந்து சாப்பாடு வந்து வெண்ணிலாவுக்கும் விஜய்க்குமே வந்து சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வைக்கும்போது சாப்பிட்டுட்டு வெண்ணிலா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, யார் சமைச்சது யார் சமைச்சது அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து கேட்குறாங்க. வெண்ணிலா வந்து கேட்டதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறம் அப்போ தான் வந்து விஜய் வந்து ட்விஸ்ட்டை வந்து உடைக்கிறாரு. உங்கள் யாருக்குமே தெரியாதில்ல, எதுவுமே புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே காவேரி வந்து ஷாக்காக பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து இந்த டைலாக்கை சொல்கிறாரு, உங்களுக்கு யாருக்குமே எதுவுமே புரியலையா, வெண்ணிலாவுக்கு எல்லாமே குணமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆக்சிடென்ட் நடந்த கதை, ஃபோன் எடுக்காத கதை, அப்போ அவங்களுக்கு மெமரி கெயின் ஆன கதை எல்லாத்தையுமே அவர் வந்து போட்டு ட்விஸ்ட்டை அந்த இடத்துல உடைக்கிறாரு. இதுக்கப்புறம் தான் வந்து ட்விஸ்ட்டு நிறையவே இருக்குது. காவேரி கூட இருப்பாங்களா, அதுக்கு வெண்ணிலா வந்து ராகினியோடு சேர்ந்து சதித்திட்டம் தீட்டுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே ட்விஸ்ட் இருக்குது. விஜய் வந்து எப்படி வெண்ணிலாவை வேறு இடத்துக்கு அனுப்ப போகிறாரு, வெண்ணிலாவும் எப்படி விஜயை விட்டு பிரிய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய வந்து ட்விஸ்ட்டு வந்து சீரியலில் வந்து இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உடனே வந்து ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவளை மட்டும் யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து இருக்காங்க. அப்போ உடனே வந்து விஜய் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இந்த மாதிரி வந்து வெண்ணிலாவுக்கு வந்து எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சு, பட் அவள் எப்படி இந்த வீட்டுக்கு வந்தா அப்படின்னு மட்டும்தான் வந்து அவளுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாரு காவேரி கிட்ட. ஏதோ காவேரி தான் வந்து என்னுடைய ஒய்ஃபு அப்படின்றத வந்து காவேரி முன்னாடியே வந்து வெண்ணிலா கிட்ட சொல்கிறாரு. வெண்ணிலா காவேரிக்கு அது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் வெண்ணிலாவால் அதை ஏற்றுக்க முடியல. அந்த உண்மையை அங்கே உடைக்கும் போது வெண்ணிலா வந்து ரொம்பவுமே வந்து கஷ்டப்படுறாங்க. என்ன சொல்கிறீங்க விஜய், உண்மையாவா உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆகிறாங்க. விளையாடாதீங்க, இந்த விஷயத்தில் விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து ரொம்பவுமே மனசு உடஞ்சி போயிடுறாங்க. காவேரிக்கு வந்து இவ்வளோ நாள் வந்து எல்லாமே வந்து ரொம்ப சோகமாக போயிட்டு இருந்தது. ராகினி எல்லாருமே கலாய்ச்சாங்க, அது வந்து இங்கே உடையுது. இருந்தாலும் இங்கே வந்து வெண்ணிலாவோட லைஃப் வந்து ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸாக மாறுது. ஸோ இங்கே வெண்ணிலா வந்து ரொம்பவுமே சோகப்பட்டு இருக்காங்க. ரொம்ப விளையாடாதீங்க அப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது உடனே வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காவேரி வந்து என்னுடைய ஒய்ஃபு, நீ என்னை விட்டுட்டு போன அப்போ வந்து என்னை ரெக்கவர் பண்ணி நான் ஒரு எப்படி ஆயிட்டேன்னு தெரியுமா, நீ போனதுக்கப்புறம் அப்படி இருந்தேன் நான், என்னை வந்து என்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் வந்து நான் என்னை டோட்டலாக சேஞ்ச் பண்ணதே வந்து காவேரி தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து வெண்ணிலாவுக்கு எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. வெண்ணிலா வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இதை எக்ஸ்பெக்டே பண்ணல வெண்ணிலா. ஸோ இது வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட்டாக இருக்குது நம்மளுக்கு சீரியலில். ஸோ விளையாடாதீங்க அப்படின்லாம் சொல்லிவிட்டு ரொம்ப கேட்குறாங்க. எல்லாத்துக்குமே வந்து இல்லைம்மா, விஜய் வந்து என்ன சொல்கிறாரு, இது உண்மையானதான், காவேரி என்னுடைய ஒய்ஃபு, நான் மேரேஜ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே செய்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து வெண்ணிலா வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. நம்ம அப்கமிங் ப்ரோமோஸில் வந்து எப்படிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோன்னா, வெண்ணிலா வந்து என்ன வேணால் பண்ணுவாங்க. காவேரி வந்து காவேரியை ரீப்ளேஸ் பண்ணிட்டு வெண்ணிலா அந்த இடத்துக்கு வந்தால் வெண்ணிலா காவேரியை வந்து அவங்க போட்டு தள்ளிட்டு கூட அவங்க விஜய் கூட சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க.
அந்த மாதிரியான ப்ரோமோஸ் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன மாதிரி ட்விஸ்ட் இருக்கும், காவேரி வந்து யார் விஜய் வந்து காவேரியை அக்செப்ட் பண்ணிப்பாரா இல்லை வெண்ணிலாவை அக்செப்ட் பண்ணிப்பாரா அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. காவேரியை தான் அக்செப்ட் பண்ணிப்பார். வெண்ணிலாவை அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இருக்காங்க. அவர் வந்து என்னென்னா வெண்ணிலாவை இந்த நிலைமைக்கு போனது தான் வந்து விஜய்க்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இன்னும் தாத்தா பாட்டிக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரியாது. தாத்தா பாட்டிக்கு தெரிஞ்சால் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க, வெண்ணிலா ரெக்கவர் ஆகிட்டா அப்படின்னா. இன்னும் வந்து காவேரியோட வீட்டுக்கு கங்காவுக்கு, யமுனாவுக்கு, நிவினுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சாலும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பற்றி ரொம்பவே புகழ்ந்து வந்து தள்ளுறாரு வெண்ணிலா கிட்டே. இவ வந்து ரொம்ப ஸ்வீட் கேர்ளு, இவ தான் என் லைஃப்பை டோட்டலாக மாற்றினா, உன்னோட நினப்புலேருந்து எல்லாத்தையுமே என்னை வெளியே கொண்டு வந்தது எல்லாமே காவேரி தான் சொல்லிட்டு ரொம்ப வந்து பெருமையாக வந்து வெண்ணிலா கிட்ட வந்து விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கார். இதை வந்து காவேரியாலே வந்து காவேரி வந்து எப்பயுமே விஜய் இப்படி தான் இருந்தார். பட் காவேரி வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தாங்க. என்னென்னு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னா ராகினிலாம் ஏற்றி விட்டதுனால ஒரு வேளை இருக்குமோ, வெண்ணிலா தான் அவருக்கு பிடிச்சிருக்கு, நம்மளை பிடிக்கலையோ அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்பவே வந்து மனசை குழப்பிட்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்க. அது இப்போ வந்து அந்த ட்விஸ்ட்டை உடச்சதுனால வந்து காவேரியும் விஜயும் சேர்றதுக்கான பாசிபிலிட்டி 95% வந்து இருக்குது. மீதி வந்து அப்போ வெண்ணிலாவோட கதை என்ன ஆக போகுதுன்றத நெக்ஸ்ட்டு ப்ரோமோ வீடியோவில் வந்து பார்க்கலாம். காவேரியும் விஜயும் வந்து சேரணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்கமிங் ப்ரோமோஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னுமே வந்து கங்கா வந்து ரொம்ப சோகமாக இருந்தாங்க. சாரதா ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. காவேரியோட வாழ்க்கை வந்து இந்த மாதிரி கேள்விக்குறியாயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமான நிலையில் வந்து இருந்தாங்க. அவங்க பொண்ணுக்கு வந்து இப்படி நடக்குது அப்படின்னு. ஒரு பக்கம் நிவின் வந்து எவ்வளோ தான் யமுனாவை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் காவேரிக்கு இப்படி ஒரு அநியாயம் நடக்கக்கூடாதுன்னு அவரு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ இது எல்லாத்துக்குமே விடை கிடச்சிடுச்சு. இப்போ வந்து எப்படின்னா இவ்வளோ நாள் வந்து விஜய் கிட்டே யாரும் பேச முடியாமல் எதுக்காக இருந்தாங்கன்னா வெண்ணிலாவுடைய பரிதாப நிலையை நினச்சது. அது இப்போது மாறிடுச்சு. நெக்ஸ்ட்டு ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.